ஹே ஆல், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொங்கல் வரப்போகுதுங்க. கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயுமே மஞ்சள் கிழங்கு இருக்கும். நம்ம கொத்து மஞ்சள் வாங்கி வைப்போம் இல்லைங்களா? அந்த மஞ்சள் கிழங்கை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் அப்படியே கூட வச்சுருப்பீங்க. இதை சூப்பராக நம்ம வேக வச்சு பொடி அரைச்சிடலாங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு traditional method இல் பொடி அரைச்சி காட்ட போகிறேன். இந்த method traditional மெத்தடுங்க. நல்ல இந்த மஞ்சள் குடோன் வேவிச்சு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. முதல்ல இந்த மாதிரி தான் எவ்வளோ மஞ்சள் எத்தனை கிலோ இருந்தாலும் இது போல தான் வேக வைப்பாங்க. நல்ல விறகடுப்பை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பழங்காலத்து முறையில் மாட்டு சாணத்தை கரைச்சி அதோட தண்ணியை ஊற்றி தான் வேக வச்சு எடுப்பாங்க. இதுதான் traditional மெத்தடுங்க. ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் இப்போ அப்படி தாங்க பண்ண போகிறோம். ஆக்சுவலாக மாட்டு சாணத்தை ஊற்றி வேக வைக்கும்போது அந்த கரைப்படியும், அதனால வெளியில இருந்து தண்ணி காய வைக்கிற தேக்சாலேயே பண்ணிட்டோம். அந்த தேக்ஸா தண்ணி காய வச்சு வச்சு வடும்பே போயிடுச்சுங்க. அப்படி இருக்குது. அதில் தான் காய வைக்க போகிறோம். ஏன் இந்த மாட்டு சாணத்தை மட்டும் ஸ்பெஷலாக கரைச்சி ஊற்றி வேக வச்சாங்க, எனக்கு என்ன ரீசன்னு தெரியாது. இது எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாச்சி தாங்க செய்யறாங்க. மஞ்சள் கிழங்கெல்லாம் அதில் போட்டுட்டு மாட்டு சாணத்தையும் கரைச்சி நல்லா தண்ணியாட்டம் அதில் ஊற்றி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இதை ஹைஜீன்னு நினைக்கிறவங்களுக்கு ஹைஜீன், அன்ஹைஜீன் நினைக்கிறவங்களுக்கு அன்ஹைஜீன். இது உங்கள் பார்வையில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது. ஆனால் இந்த நம்ம வந்து சாணி அள்ளுற ஃபேமிலி தானே, அதனால நமக்கு அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. ஸோ விவசாய குடும்பத்தை சேர்ந்ததுனால எங்களுக்கு இந்த மாட்டு சாணத்தை பற்றிலாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம வாசலுக்கு நீட்டாக தெளித்து விடுவோம். அது ஆன்டிபயோட்டிக்னு சொல்கிறாங்க. அது எப்படி என்னங்கிறது எனக்கு முழுசாலாம் தெரியாது. நாங்கள் எப்படி ட்ரெடிஷ்னலில் செய்வாங்களோ அதே மாதிரியே அம்மாச்சி வேக வச்சாங்க. நல்லா கொதி விடணுங்க. நல்லா நாலஞ்சு கொதி விட்டு தளபலான்னு கொதிச்சு நல்லா வெந்து வரும். இடையில கிழங்கு கிளறி விட்டு நம்ம எடுத்து பார்த்தோன்னா அழுத்தும் போது நல்லா பழ மாட்டம் வெந்து வந்துருன்னு சொன்னாங்க. ஆப்பை இல்லைங்க, ஆப்பையெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. சரின்னு தொட்டாங்குச்சி ஒன்றை எடுத்து அதுலேயே ஒரு குச்சியை செருவி ஆப்பை மாதிரி அள்ளி பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க, நம்ம மஞ்சள் கிழங்கும் நல்ல பழம் மாதிரி வந்துருச்சு. இதை அப்படியே வடித்து நம்ம கொட்டி வச்சு நல்லா வெயிலில் காய விட்டுறணும். ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா பயங்கரமாக காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மஞ்சள் கிழங்கு சூப்பராக கிடச்சிரும். இந்த மாதிரி கிழங்குகள் வந்து காஞ்சு கிடைக்குங்க. விரலி மஞ்சள் கடையில் விற்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் மருந்து போட்டு வேக வைக்கிறது. இது வந்து வித்தியாசமாக வேக வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும்னா நல்லா கார வாசலில் போட்டு அப்படியே ஒரு துணியை வச்சுக்கிட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். நான் சொன்னேன் இல்லை, மஞ்சள் குடோன் வச்சுருந்தவங்க அவங்க traditional method இல் பண்ணுறது இப்படி தாங்க பண்ணுவாங்க. இதுதான் பக்காவான traditional method. இப்போ இதை ஃபுல்லாக தேய்ச்சி எடுக்கும்போது அந்த கலரே மாறிடும். இதை தேய்க்க தேய்க்கவே உங்களுக்கு மஞ்சளோட வாசம் அப்படி அடிக்குங்க, அவ்வளோ வாசமாக இருக்கும்.
இது போல் தேய்ச்சி எடுத்து எல்லா கிழங்குகளையும் நல்லா க்ளீ க்ளீன் பண்ணிக்கணும். இது கொஞ்சம் டைம் ஆகும், துணி வச்சுட்டு தேய்க்கணும், இல்லைன்னா கையை பொத்து போடுங்க. சரி, கொஞ்சம் மஞ்சள் இருக்கனால நம்ம மெஷினில் கொடுத்தலாம் அரைக்க மாட்டாங்க. மினிமம் அரை கிலோவாவது கொடுத்தா தான் மெஷினில் கொடுத்து அரைப்பாங்க. இது அரை கிலோ இருந்தது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி. வேக வச்சு கிழங்குலாம் இந்த மாதிரி காய வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகிடுச்சு. சரின்னு நம்ம எப்பவும் போல் ட்ரெடிஷ்னலாக ஒல்லுலேயே போட்டு சூப்பராக இடித்து எடுத்துட்டோங்க. பாருங்கள், அதை இடிக்க இடிக்க அந்த இடமே மஞ்சள் வாசத்தில் கம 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 கமன்னு மணந்ததுங்க. அவ்வளோ மணமாக இருந்தது. உண்மையான மஞ்சள் வாசம் இதுதாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சாணி போட்டு தான் வேக வைக்கணும்னு இல்லை. இந்த பொங்கலுக்கு வாங்குகிற மஞ்சளை நீங்கள் அரிஞ்சு போட்டு சும்மா தண்ணியில் வேக வச்சு இது போல் காய வச்சு இடித்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம கையால் செய்யும்போது எப்போவுமே ஒரு திருப்தி தான். இதை இடிக்கும்போது லைட்டாக ஒரு ஒரு வறுத்து எடுத்து இடிச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இடிக்க ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இடித்ததுக்கப்புறம் லைட்டாக சூடு பண்ணி ஒரு லைட்டாக டக்குன்னு வறுத்துட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கணும். ரொம்ப வறுத்துறக்கூடாது. ஆக்சுவலாக அது இடிக்க இடிக்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது ஓரளவுக்கு நல்லாவே இடிபட்டு வந்ததும் ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா தூளான மஞ்சளை ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இனி மஞ்சள் நீங்கள் கடையில் வாங்க மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்களே வீட்டில் ஈஸியாக செஞ்சு எடுத்துடலாம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தெரியாத இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நம்புகிறேங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த மெத்தடை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.